கோடை விடுமுறையை முன்னிட்டு சென்னை அடுத்த வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் மக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது.
தமிழ்நாடு முழுவதும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு கோடை விடுமுறை என்பதால் பல்வேறு சுற்றுலா தலங்களில் மக்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது. இந்த நிலையில் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் உள்ள விலங்குகளை காண ஆர்வத்தோடு மக்கள் அங்கு வருகை தந்தனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மான், கரடி, குரங்கு, சிங்கம் உள்ளிட்ட விலங்குகளை உற்சாகத்தோடு கண்டு ரசித்தனர்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் என்ட்ரு ஆகும்போதே வந்து மங்கி தான் பார்த்தோம். மங்கிலாம் வந்துட்டு செம எல்லாமே வந்துட்டு தூங்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் கூப்பிட்டோன்னே எல்லாமே எந்திரிச்சு வந்துச்சு. அப்புறம் க போக போக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ ஃபிஷ் பார்க்கு போயிட்டு வந்தோம். இப்போ வந்துட்டு கொரில்லா பார்த்தோம். கொரில்லா வந்து அப்படியே குளிச்சுட்டு வந்து நல்லா ஜம்முன்னு படுத்து தூங்கிருச்சு. நல்லா வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா வாழ்வு வந்துட்டு இருக்கு.
நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இந்த சம்மர் லீவில் பசங்கள்லாம் எங்கேயாவது வெளியே போகணுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்காக இன்றைக்கி நாங்கள் வண்டலூர் ஜூக்கு வந்தோம். எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டுருக்கோம். எல்லோரும் இங்கே வரணும், நல்லா என்ஜாய் பண்ணோம்.
மக்களின் வசதிக்காக உயிரியல் பூங்காவை சுற்றி பார்ப்பதற்கு குளிர்சாதன பேருந்து, பேட்டரி வாகனங்கள், சைக்கிள் உள்ளிட்டவை வனத்துறை தரப்பில் வழங்கப்படுகிறது.
பாம்பேலேருந்து வந்திருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் தான் அங்கே வந்திருக்கிறேன் நான். ஆனால் பாம்பேயோட அங்கே ஜூ பெருசாக இருக்குது. அங்கே உள்ளதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அனிமல்ஸ் எதுவும் கிடையாது. இங்கே இங்கே நல்லா இருக்குது, க்ரௌடும் நிறைய இருக்குது, நிறைய மரங்கள் இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கு ஆளுகள் வந்துட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் என்ஜாய் என்ஜாய் பண்ணுவாங்க.
விடுமுறை தினங்களில் பொதுமக்கள் அதிக அளவில் வந்து செல்லும் இந்த பூங்காவில் இன்னும் கூடுதலாக குடிநீர் வசதி, உணவுக்கூடங்கள் உள்ளிட்டவை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.